நாதன் சாரோட கோணத்தை கேட்கலாம். நாதன் சார், அப்படிலாம் ஒன்றும் இல்லை, என்ன நடந்ததுன்னு தெரியாமலே நீங்கள் வந்து ஒரு bjp எதிர்ப்பாளரை பார்த்து நீங்கள் வந்து இப்படி சொல்கிறீங்களேன்றாரு. பிரபலங்களுக்கு தர்றது இயற்கை தானே. இப்போ நீங்கள் வந்து பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டுக்கு தர்றாங்க, அம்பானி மாதிரியானவர்கள், அதானி போன்றவர்களை பாதுகாக்கணும்னு அப்படி கொடுக்கறது ஒரு பக்கம் இருக்குது. திரு வன்னியரசு அவர்கள் பதிவிட்டது சொன்னது மாதிரி கங்கனா ரணாவத்தில் தொடங்கி அல்லது காஷ்மீர் ஃபைல்ஸ் எடுத்தவங்க ஒரு த்ரெட் பர்செப்ஷன், சிலருக்கு அது ஸ்டேட்டஸ் சிம்பல், சிலருக்கு பாதுகாக்கணும்னு நினைக்கிற எண்ணமும் அரசாங்கத்துக்கு இருக்கலாம். திரு vijay ஒரு தமிழ்நாட்டில் ஒரு ப்ராமிசிங் லீடர் அப்படின்னு அவங்க நினைச்சிருக்கலாம்ல, அந்த அடிப்படையில் கொடுத்தா அது எப்படி தப்பாகும்?
சார், அதாவது விக்கிரவாண்டி மாநாட்டில் vijay பேசும்போது தெளிவாக சொன்னார், பாரதிய ஜனதா பாசிசம்னா திமுக பாயாசமா இப்படின்னு சொல்லி பாரதிய ஜனதா வயிற்றில் பால் வார்த்து விட்டார்.
அது எப்படி பாதுகாக்கிறதாகும்?
ஏன் பால் வார்த்திருக்கிறார்னா, அன்னையிலிருந்து இன்னை வரைக்கும் கடைசியாக அவர் பட்ஜெட்டு குறித்து அவர் வெளியிட்ட அறிக்கையை கூட எடுத்து பாருங்க. 12 லட்சம் வரி விலக்கு உளமாற வரவேற்கிறேன், ஆனால் மெட்ரோ திட்டத்துக்கு நீங்கள் தரலை, ஏமாற்றமாக இருக்கிறது. அப்போ கண்டிப்புன்ற வார்த்தை கூட வரலை. டங்ஷன் அரிட்டாப்பட்டி கண்டித்து ஏதாவது அறிக்கை வந்ததா? வரலை. பெரியாருக்கு ஏதாவது வந்துச்சா? வரலை. இன்று வரை அவர் பாரதிய ஜனதாவை அதனுடைய சித்தாந்தத்தை கேள்வி கேட்டு எதுவும் அவர் வந்து அறிக்கை வந்து நேரடியாக வெளியிடலை. அப்போ பாரதிய ஜனதா என்ன நினைக்குது அப்படின்னு சொன்னால், இவர் திமுகவை அதிகமாக முன்னிறுத்தி வெளிப்படையாக விமர்சிக்கிறார். அப்படி விமர்சிக்கிறதுனால இவரை கொஞ்சம் நம்ம அரவணைப்போம். இப்போ தனியரசு அவர்கள் வந்து பல தலைவர்கள் பட்டியலிட்டார். தலைவர் தொல் திருமாவளவனுக்கு இல்லாத ஆபத்தா? அவருக்கு ஓய்வுப்பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்களா? அப்படி தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க? அப்போ விஜய்க்கு பிரபலம் என்ற ஒரே காரணத்திற்காக கொடுத்தாங்கன்னா, அப்போ யோகி பாபுக்கு கொடுங்க, ரோபோ சங்கருக்கு கொடுங்க, நயன்தாராவுக்கு கொடுங்க, கமலஹாசனுக்கு கொடுங்க,
சார், கமல்ஹாசன் அரசியல் இருக்கார் சார், அவருக்கு தரல ஒய் பிளஸ் ஒய் தரலையே. அவர் பிரபலமும் கூட அரசியல்லையும் இருக்கிறாரு.
ஆமாம் இருக்கிறாரு,
பிரபலம்ன்ற கணக்கு எடுத்தா ரஜினிகாந்த் சார் இருக்காரு, அவருக்கும் ரஜினிகாந்துக்கும் தரலையே.
ஆமாம். அப்போ இவருக்கு மட்டும் இப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா இதன் மூலம் பாரதிய ஜனதா என்ன சொல்ல வருகிறதுன்னா, vijay அவர்களே நீங்கள் எங்கள் கண்காணிப்பில் இருக்கிறீர்கள் அப்படின்னு ஒரு இது போட்டு வச்சுக்கிறாங்க.
ஏன் பிரகாஷ்ராஜுக்கு தரல? பிரகாஷ்ராஜ்
இப்போ அதிமுகவுக்கு என்ன பிரச்சனைன்னா, நம்ம அரும்பாடுபட்டு இவரை வந்து கூட்டணிக்காக வந்து பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம், அதுக்குள்ளே இவங்க வந்து தனி ட்ராக் ஓட்டுறாங்களேன்னு தான் KP Munusamy வந்து அவருடைய ஆதங்கத்தை வந்து தெரிவிச்சிருக்கிறாரு.
புரியல சார், இது நீங்கள் புது கோணத்தில் பேசுறீங்க.
இல்லை, இது வந்து இப்போ விஜயை நான் வந்து நேரடியாக 45 நிமிடம் சந்தித்தேன்னு சொன்ன முன்னாள் ஆதரவாளர் ஐயாநாதன் வந்து அது வெளிப்படையாக சொல்லியிருக்கிறாரு. விஜயே அவர்கிட்ட நேரில் சொன்னதாக சொல்லியிருக்கிறாரு. அதாவது அதிமுக கூட்டணிக்கான ப்ராசஸ் போயிட்டு இருக்கு சார் அப்படின்னு அவரே சொல்லியிருக்கிறாரு.
இல்லை சார், அதிமுகவோட கூட்டணி அப்படின்னு ஒரு நாளிதழில் செய்தி வந்தது, பேசிட்டாங்க, இத்தனை சீட்லாம் தர்றாங்கன்னு. ஆனால் தவெக சார்பில் அது இல்லை, அப்படியான பேச்சுவார்த்தை எதுவும் நடக்கலை, அது அதிமுகவோட கூட்டணி குறித்த எந்த பேச்சும் நடக்கலைன்னு அவங்க மறுக்கவும் செஞ்சாங்களே. அதை ஏன் அதிகாரப்பூர்வமாக கொடுத்த அறிக்கையை ஏற்றுக்க மாட்டீங்க?
அது அது இல்லை, அந்த அறிக்கைக்கு முன்னாடி ஐயநாதன் சார் தான் ஊடகங்களில் அதை பேசுகிறாரு. அதுக்கு பிறகுதான் அது வந்ததுன்னு அவரே சொல்கிறாரு. இவர் பார்த்தது ஜனவரி 2. அப்போ என்ன சொல்கிறாருன்னா, இப்படி திமுக அதிமுகவுக்கு மாற்றுன்னு சொல்லிட்டு இப்படி வந்து கூட்டணி சேருந்தா அது வந்து எப்படி சரியாக இருக்கும்? இப்படி அவருடைய கவலை. பாரதிய ஜனதாவினுடைய கவலை என்னன்னா, நாம் வந்து அதிமுகவை வந்து கூட்டணியில் சேர்ப்பதற்காக ரெட்டை இலை உள்ளிட்டு பல பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இவர் vijay கூட போய் இவங்க சேர்ந்தாங்கன்னா நம்ம கூட்டணிக்கு எங்கே போகிறது? இது பாரதிய ஜனதாவின் கவலை. அப்போ பாரதிய ஜனதா ஆதரவாளர்கள் வந்து vijay வந்து தனி
சார், ஒரு நாளும் bjpயோட vijay கூட்டணிக்கு போவாரா? கூட்டணிக்கு என்னுடைய தத்துவ எதிரி கொள்கை எதிரின்னு bjpயை டிக்ளேர் பண்றார். என்னுடைய தத்துவ தலைவர்கள்னு பெரியாரையும் அம்பேத்கரையும் முன்னிலைப்படுத்துறார். அவர் போய் எப்படி சார் bjpயோட கூட்டணிக்கு போவார்?
தாராளமாக சேரலாம். இப்போ வந்து ஊழல் குடும்ப ஆட்சி அப்படின்னு வந்து திமுகவை எதிர்க்கிறவர் இது நாள் வரை அதிமுகவை எந்த ஊழலுக்காக எதிர்க்கிறாரு? ஊழல்னா அதிமுக வரணும்ல. அப்போ அதிமுகவுக்கு மட்டும் அந்த சலுகையை கொடுக்க வேண்டிய காரணம் என்ன? இதுலேருந்து என்ன தெரியுது? கொள்கை எதிரி அரசியல் எதிரி என்பது இந்த தேர்தலை முன்னிறுத்தி பேசப்படுகின்ற பேச்சு தானே தவிர அது வந்து உண்மை இல்லை. அப்போ அதிமுகவோட கூட்டணி சேருவதற்கு தயாராக இருக்கின்ற vijay பாரதிய ஜனதாவோட நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டணி போய் சேரமாட்டார் என்று வந்து யாரும் உத்தரவாதம் கொடுக்க முடியாது.
சார், தத்துவ தலைவர் அப்படின்னு ஒருத்தரை கொள்கை வழிகாட்டிகள்னு சொல்றார். இந்த கொள்கையை தான் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்னு அவர் டிக்ளேர் பண்றார். அதில் எந்த இடத்துலையும் ஒளிவு மறைவு அவர் வச்சுக்கல. அவர் எங்கேயும் சாவர்கரை தன்னுடைய தலைவர்னோ, சியாம பிரசாத் முகர்ஜியை தலைவர்னோ, வாஜ்பாய் நல்லாட்சி தந்தாருனோலாம் அவர் சொல்லலை. அவர் செக்யூலராக தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணுறார். இன்னொன்று, வெறுப்பரசியலுக்கு அவர் போல, எனக்கு இனவாதம் பேசலை. அவர் வந்து ஒரு இன்க்ளூசிவ் பாலிட்டிக்ஸை முன்வைக்கிறாரு. தத்துவ அரசியல்னா ஒரு பக்கத்தில் நான் எந்த நிலைப்பாடுன்றதை அவர் அறிவிச்சிட்டார். ஒரு தேர்தலுக்கு தயாராகிற கட்சி மாநிலத்தில் யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவங்கள தானே எதிர்த்து பேசுவாங்க. அதில் என்ன தப்பு இருக்கு
நீங்கள் சொன்னதிலே இந்த மாநாட்டில் பேசும்போது இந்த சிறுபான்மை பெரும்பான்மை என்று பேசுவதே தவறுன்னு சொல்லியிருக்காரு சார். அந்த மாநாட்டு பேச்சை கவனிச்சிங்கன்னா இந்தியாவில் வந்து சிறுபான்மை பெரும்பான்மை, இங்கே சிறுபான்மை யார்? இங்கே ஒடுக்கப்படுகின்ற மக்கள், சிறுபான்மை மதத்தைச் சேர்ந்த மக்கள், இவர்கள் வந்து பாரதிய ஜனதா ஆட்சியில் வந்து ஒடுக்கப்படுறாங்க. இப்படி பிரித்து பேசாதீர்கள் அப்படின்னு இந்த பிரச்சனையே இல்லைன்ற மாதிரி அவர் வந்து காட்டுறாரு. அதனால் நீங்கள் சொல்வது போல அவர் வந்து இப்படி வந்து இந்த சிறுபான்மை மக்கள் ஒடுக்கப்படுவதே அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் செக்யுலர் அப்படின்னு சொன்னால் இதுக்கு முதல்ல பதில் சொல்லியிருக்கணும். இன்னைக்கு காதலர் தினம். பாரதிய ஜனதாவினுடைய இளைஞர் பிரிவான பஜ்ரங் தள் வட இந்தியாவில் எத்தனை காதலர் ஜோடிகளை வந்து இன்றைக்கு வந்து துன்புறுத்துகிறது. அதையும் மீறி அவர்கள் காதலில் வெற்றி பெற நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ இதை பற்றி vijay பேசுவாரா? இன்னைக்கு காதலர் தினம் தானே, காதலுக்கு மரியாதைன்னு பல படங்களில் நடிச்சிருக்கிறார்ல. இந்த காதலுக்கு எதிராக லவ் ஜிகாத் அது இதுன்னு சொல்லி பேசிட்டு இருக்கிற இந்த இந்துத்துவ சக்தியை எதிர்த்து ஒரு அறிக்கை வெளியிட வேண்டியதானே?
சார்?
காதல்
விஜயிடம் பாசம் காட்ட வேண்டிய இடத்துக்கு bjpக்கு என்ன நிர்பந்தம் இருக்கு? இப்ப அவர் காதலுக்கு எதிரானவரா என்ன?
திமுகவை எதிர்க்கிறார்ல.
அவர் காதலுக்கு எதிரானவரா?
இல்லை, திமுகவை பலர் வந்து எதிர்க்கிறாங்க. எடப்பாடி எதிர்க்கிறாரு, நாம் தமிழர் சீமான் எதிர்க்கிறாரு. ஆனால் இவர்களை விட vijay வந்து எதிர்த்தால் அது மக்கள்கிட்ட வந்து ரீச் ஆகும் அப்படின்றது பாரதிய ஜனதா கணக்கு. அப்படி ரீச் ஆகிறதுக்கான ஒரு வேலை தான் இன்றைக்கு வந்து இந்த ஒய்பிரிவு செக்யூரிட்டி கொடுத்துருக்குறாங்க.
ஸோ எடப்பாடி எதிர்ப்பை விட vijay எதிர்ப்பு தீவிரமா காத்திரமா இருக்கும்னு bjp நம்புதுன்றீங்க.
கண்டிப்பாக இருக்கும். அவர் வந்து சொன்னது போல 2 மாதங்கள் சுற்றுப்பிரயாணம் போகிறதா இருந்தால் கண்டிப்பாக அவர் பேச்சு வந்து மக்கள்கிட்ட வந்து ரீச் ஆகும் அப்படின்னு பாரதிய ஜனதா எதிர்பார்க்குது. அதுக்காக இப்போவே செக்யூரிட்டி போட்டு ஒரு பாதை ரோடு போடுறாங்க, அவர் கோடு போடுவார்.
ஸோ அவங்க bjpயோட சேர்றாரோ இல்லையோ, திமுகவை எதிர்த்தால் அவங்க
பாரதிய ஜனதா
ஆமாம்.
ஆதரிக்கலான்ற இடத்துக்கு அவங்க வர்றாங்கன்றீங்க.
தேசிய தலைமை.